வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரோஹிணி கூட்டிட்டு வந்திருந்த சமையல்கார பொண்ணு ராணி எல்லாத்தையும் சமைச்சு கொண்டு வந்து ஹாட் பாக்ஸஸை டைனிங் டேபிள்ல அடுக்கி வச்சிட்டு இருக்காங்க. அம்மா வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு விஜயாவை கூப்பிட இதோ வர்றேங்கிறாங்க. வாங்கம்மா, நிறைய நெய் போட்டு செஞ்சிருக்கேன் அப்படின்னு வாயாலேயே செம்மையா வடை சுட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் சாப்பிடலான்னு வந்துட்டு இருக்காங்க. நல்ல ஸ்மெல்லா இருக்குல்ல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்போ அங்க வர்ற ஸ்ருதி, எனக்கும் நான் அப்படி தெரியலையே, மீனா சமைக்கிறப்ப அப்படியே வீடு ஃபுல்லா வாசனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதுதான் அவளே இல்லை இல்ல, அப்புறம் எதுக்கு அவளை பத்தி பேசிக்கிட்டு, பசி உயிர் போகுது அப்படின்னு முத ஆளா ஒரு சேரை இழுத்து வந்து உட்கார்றாங்க விஜயா. வந்து உட்கார்ற அண்ணாமலை, முத்து நீயும் வாடா சாப்பிடலான்னு சொல்ல, இல்லப்பா எனக்கு பசிக்கல, நீங்க சாப்பிடுங்கிறாரு அவரு. எல்லாரும் ஆளாளுக்கு தட்டை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்க, ஒரு பருக்க மிச்சம் ஆக போறதில்ல பாருங்க, எல்லாத்தையும் சாப்பிட போறீங்க அப்படின்னு தன்னோட சமையலுக்கு ஏக பில்டப் கொடுக்குறாங்க ராணி. புடிங்கம்மா நான் போடுறேன் அப்படின்னு ராணி பரிமாற மனோஜ் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. ரோஹிணிக்கு பெருமை தாங்க முடியல. அண்ணாமலை ஒரு வாய் வாயில எடுத்து வைக்கிறாரு. ஆ ஆ அப்படின்னு காரத்துல துடிக்க ஆரம்பிக்கிறாரு. அடுத்து ரவி ஒரு வாய் எடுத்து வச்சுட்டு அவ்வளவுதான். ஃபியூ செகண்ட்ஸ் ஃப்ரீஸ் ஆன மாதிரி உட்கார்ந்துட்டு காரத்துல அவரும் துடிக்கிறாரு. ஸ்ருதியும் முதல் வாயிலேயே முழுங்க கூட முடியாம ஆ ஆ அப்படின்னு காரத்துல கஷ்டப்படுறாங்க. விஜயாவுக்கு பயங்கர பசி, காரம் தெரியுது முத வாய், ஆனாலும் ரெண்டாவது வாயை வலிச்சு வாயில போட்டுக்கிட்டு தண்ணி எடுத்து குடிக்க, அம்மா தண்ணி ரொம்ப குடிக்காதீங்க, அப்புறம் நிறைய சாப்பிட முடியாது அப்படின்னு ராணி சொல்ல, அவங்க அதெல்லாம் கேர் பண்ற மனநிலையிலேயே இல்ல. அண்ணாமலையால சாப்பிடவே முடியல, அந்த ஒரே வாயோட நிறுத்திக்கிறாரு. அந்த பொண்ணு திரும்பி பார்க்க அவங்க அப்படியே பெருமையா சிரிக்கிறாங்க. அவரும் ஒரு அசட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு பேசாம திரும்பிக்கிறாரு. எப்படியோ ரெண்டு மூணாவது வாய் சாப்பிடுற விஜயாவால அதுக்கு மேல ஒண்ணுமே முடியல, காரத்துல துடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க சாப்பிடுறதை விட தண்ணி குடிக்கிறது தான் ஜாஸ்தியா இருக்கு. என்னடா எல்லாரும் அமைதியா சாப்பிடுறாங்கன்னு பாத்துக்கிட்டு மனோஜும் ரோஹிணியும் அவங்களும் ஒரு வாய் எடுத்து வைக்கிறாங்க. ரோஹிணியோட கண்ணு காரத்துல அப்படியே விரிஞ்சு போயிடுது. அப்போ மனோஜ் பக்கத்துல வர்ற ராணி, சார் நல்லா இருக்குங்களா, என் சமையல ஒரு தடவை சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, ஏன் மறுதடவை அவங்க சாப்பிட உயிரோடு இருக்க மாட்டாங்களா அப்படின்னு ரவி கேட்டுடுறாரு. என்னங்க ஐயா அப்படின்னு ராணி கேட்டுட்டு இருக்க, ஆ ஓ my God, காரம் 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 ஆ ஆ அப்படின்னு தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க ஸ்ருதி. ரோஹிணி வெளியே காட்டிக்காம கஷ்டப்பட்டு முழுங்கிட்டு, இல்ல ரோஹிணி அந்த அளவுக்கெல்லாம் காரம் இல்லையே, நல்லா தானே இருக்குங்கிறாங்க சொல்லிட்டு நைசா டம்ளர்ல இருந்து தண்ணியை எடுத்து அப்படியே குடிச்சுக்கிட்டு இருக்க.
அவ்வளவுதான், இதுக்கு மேல என்னால முடியவே முடியாது அப்படின்னு பதறி போய் எழுந்துடுறாங்க விஜயா. ஆ ஆஹா அப்படின்னு நாக்கு உதடெல்லாம் துடிக்க அவங்க எழுந்து ஓடி வர்றாங்க. என்னம்மா ஏதாவது வேணுமா அப்படின்னு ராணி குறுக்க வந்து கேட்க, தள்ளு அப்படின்னு தள்ளி விட்டுட்டு அவங்க வாஷ் பேஷனுக்கு ஓடுறாங்க. அடுத்து ஸ்ருதியும் போக வாஷ் பேஷன் பக்கத்துல வந்த ஸ்ருதியை போமான்னு தள்ளி விடுறாங்க. ஆண்டி கொஞ்சம் தள்ளுங்க அப்படின்னு ஸ்ருதியும் பயங்கர காரத்தோட வாய் கொப்பளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்பதான் ரோஹிணி கொஞ்சம் பயம் வருது. ஐயையோ ஆண்டி என்ன சொல்லுவாங்களோ, இப்படி சொதப்பிட்டாலே அப்படின்னு ராணியை பார்த்து மனசுக்குள்ள சொல்லிக்கிறாங்க. அடுத்து ஸ்ருதியை நகர்த்தி விட்டுட்டு கொஞ்சம் இரு அப்படின்னு அவங்க வாயை கொப்பளிச்சுக்கிட்டே இருக்காங்க விஜயா. ஐயோ விடுங்க ஆண்டி, சீக்கிரம் ஆண்டி ஆ அப்படின்னு ஸ்ருதியும் காரம் தாங்க முடியாம வாயில தண்ணி ஊத்தி ஊத்தி துப்பிக்கிட்டே இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க முத்து அடுத்து அண்ணாமலை சாப்பாட்டுல கைய வைக்க எழுந்து ஓடி வர்றாரு. அப்பா அப்பா அப்பா, அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நீ பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்காதப்பா, அப்புறம் உனக்கு தான் வயிறு வலிக்கும், நான் வெளியில போய் ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேங்கிறாரு முத்து. முத்து யாருக்கும் சாப்பாடு செட் ஆகாது போல இருக்கு, எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வந்துருங்கிறாரு. மீனாவோட சமையல் அருமை இப்ப எல்லாத்துக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்கப்பவே வாய் எரிஞ்சாலும் பரவாயில்ல, என் வயித்தெரிச்சலை கொட்டாம விட மாட்டேன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏன் இது நல்லா தான் இருக்கு அப்படின்னு விஜயா முட்டு கொடுத்துட்டு காரத்துல உதடுங்களை ஒத்தி ஒத்தி எடுத்துக்கிட்டு இருக்க. அப்ப உட்காந்து சாப்பிட போறியான்னு அண்ணாமலை கேக்குறாரு. இல்ல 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 இல்ல, எனக்கு பொங்கல் ஜீரணம் ஆகாது, நீங்க சாப்பாடே வாங்கிட்டு வர சொல்லிருங்க அப்படின்னு விட்டு கொடுக்காம பேசுற விஜயா டம்ளர்ல இருக்க தண்ணியை பார்த்தோன்ன பாஞ்சு எடுக்கிறாங்க. என்னம்மா காரம் எதுவும் அதிகமாயிடுச்சுங்களா? நான் வேணும்னா எங்க ஊர் பக்கம் செய்யற பணியாரம் செஞ்சு தரட்டுங்களா அப்படின்னு அந்த பொண்ணு ராணி கேட்க, அதுக்கு மேல கடுப்பை மறைக்க முடியாத விஜயா. ஏய் ரோஹிணி, இனிமே இந்த பொண்ணை கிச்சன் பக்கம் விடாத, இவ செய்யறதெல்லாம் காரத்தை அள்ளி போட்டுதான் செய்வா போல இருக்கு அப்படின்னு காரத்துல துடிக்கிற விஜயா ஒரு செகண்ட் கழிச்சு, ஓ இதெல்லாம் உன் வேலை தானா, என்னை கொல்றதுக்கு ஏற்பாடு பண்றியா ஆ ஹூ அப்படின்னு காரத்துக்கு ஒரு ரியாக்ஷனை கொடுத்துட்டு, முதல்ல இவளை இங்க இருந்து போக சொல்லு, இவளை உன் கடையிலேயே வச்சுக்கோ அப்படிங்கிற விஜயா மறுபடியும் தண்ணி எடுத்து குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆன்ட்டி வேற ஏதாவது டிஷ் செய்ய சொல்லி அப்படின்னு ரோகிணி மெதுவா கேட்க, ஐயையோ இவ செய்யறத சாப்பிட்டா 4 நாள்ல எனக்கு அல்சர் வந்துரும் அப்படின்னு விஜயா கத்த, இதை பார்த்துட்டு இருக்க முத்து எனக்கு என்னவோ பார்லர் அம்மா இதுக்கு தான் பிளான் போட்டு கூட்டிட்டு வந்திருக்கோன்னு தோணுதுங்கிறாரு. இதை கேட்டு கியூட்டா சிரிச்சிட்டு இருக்காங்க ஸ்ருதி. ரொம்பவே கஷ்டப்பட்டு டைனிங் டேபிளே உட்கார்ந்திருந்த அண்ணாமலை கண்கள்ல காரம் தாங்க முடியாம கடகடகடன்னு கண்ணீர் வந்துற. இதுக்கு மேல என்னாலே முடியாதுப்பான்னு நினைக்கிறவரு எழுந்து கை கழுவ போறாரு. சாப்பாட்டு கச்சேரி இந்த மாதிரி நடந்து முடிஞ்சிருக்க. சரி நீ கிளம்பி ஷோரூமுக்கு போங்கிறாங்க ரோஹிணி. சரிங்கக்கா, நான் சாப்பாடு செஞ்சது பிடிக்கலையான்னு கேக்குறாங்க ராணி. எங்க ஊர் பக்கம் அரிசியும் பருப்பு சாதம் நல்லா இருக்கும், அதை வேணா செஞ்சு தரட்டுமான்னு அந்த பொண்ணு கேட்க, இல்ல அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு இருக்க, உங்க ஊர் என்ன மிளகா மண்டியிலேயே இருக்கு? வேண்டாமா, நீ செய்யறத சாப்பிட்டா நான் குக்கிங்கை விட்டே ஓடிடுவேன் போல இருக்கு அப்படின்னு எப்பவும் ஜாஸ்தியா பேசாத ரவியே சொல்லிடுறாரு. கொஞ்சம் பணத்தை எடுத்து கொடுத்து இந்தா அவங்கள ஷோரூமுக்கு போக சொல்லிடு அப்படின்னு மனோஜ் சொல்ல, பணத்தை கொடுத்து இந்தா ஆட்டோ பிடிச்சி ஷோரூமுக்கு போ, நான் வந்து உங்ககிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு ரோகிணி சொல்ல, அக்கா சாரிக்கா நல்லா செய்யலன்னு தான் நினைச்சேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, நீ செஞ்ச வரைக்கும் போதும், முதல்ல இவளை போக சொல்லுங்கிறாங்க விஜயா. சரி நீ போறான்னு ரோகிணி சொல்ல, சரிங்க அக்கான்னு கிளம்புறாங்க அந்த பொண்ணு. ஒரு வழியா சமையலுக்கு ஆள் வந்து அவங்க சமைச்சு எல்லா கலாட்டாவும் முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் ஜாலியா பார்த்துட்டு இருக்க முத்து, அப்பா இப்பதான் என் பொண்டாட்டியோட அருமை இவங்களுக்கெல்லாம் தெரியுது. என் பொண்டாட்டிய வேலைக்காரின்னு சொன்னாங்கல்ல, அவ இல்லைன்னா என்ன ஆகும்னு இப்ப புரியுதா அப்படின்னு முத்து சொல்றாரு. விஜயா, எப்பவுமே பக்கத்துல ஒருத்தர் இருக்கும்போது அவங்களோட அருமை பெருமை எல்லாம் எதுவும் தெரியாது, அவங்க இல்லாதப்பதான் தெரியும்னு சொல்லிக்கிட்டு இருக்க. கரெக்டுப்பா, சரியா சொன்னப்பான்னு சொல்லிக்கிட்டு முத்து அங்க இருந்து போக, ஏய் முதல்ல இது உனக்கு தான் பொருந்தும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அதை கேட்டுட்டு அப்படியே நிக்கிற முத்து அமைதியா அங்கிருந்து போயிடுறாரு. அந்த நைட்டு முடிஞ்சு அடுத்த நாள் பகல் வந்துடுது. செல்வம் ஒரு அழகான ப்ளூ கலர் கார்ல வந்து இறங்குறாரு. உடனே தினேஷும் கார்த்திக்கும் வேகமா ஓடி வந்து, செல்வம் என்ன கார் புதுசா இருக்கு, வாங்கியிருக்கியா அப்படின்னு கேட்க, நான் எங்கடா இந்த கார்லாம் வாங்க போறேன், தெரிஞ்ச கஸ்டமர் ஒருத்தர் அவர் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்காரு, இந்த காரை சீரா கொடுக்க போறாரு, பூ டெக்கரேஷன் பண்ணி என்னை எடுத்துட்டு வர சொல்லி கொடுத்திருக்காரு அப்படின்னு செல்வம் சொல்ல, அதுக்கு இங்க எடுத்துட்டு வந்திருக்கேன்னு தினேஷ் கேக்குறாரு. டெக்கரேஷன் பண்ற இடத்துக்கு எடுத்துட்டு போன்னு கார்த்தி சொல்றாரு. டெக்கரேஷன் பண்ற ஆளுங்க இங்க வர்றாங்கிறாரு செல்வம். யார்கிட்ட சொல்லியிருக்கேன்னு தினேஷ் கேட்க, டேய் நமக்கு தெரிஞ்ச டெக்கரேஷன் பண்ற ஆளுங்க தான்டா, முத்துவோட ஒய்ஃப் தான், அவங்க அவங்க டீமோட வந்து பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு செல்வம் சொல்ல, டேய் முத்து ஏதாவது சொல்ல போறான்டாங்கிறாரு தினேஷ். டேய் அவன் என்னடா சொல்ல போறான், மீனா சிஸ்டர் வந்து அவங்க அவங்க வேலையை பார்க்க போறாங்க, இவன் வேற அப்படின்னு செல்வம் சொல்லிட்டு இருக்க ஆட்டோ சத்தம் வருது. அங்க ஆட்டோ வந்து நிக்க செல்வம் வேகமா போறாருங்க. அவரு பின்னாடியே கார்த்திக்கும் தினேஷும் கூட போறாங்க. அண்ணே அப்படின்னு கையில பூக்கவரோட மீனா இறங்க, எப்பா ஆட்டோவுக்கு எவ்வளவு ஆச்சுப்பான்னு ஆட்டோ கிட்ட போறாரு செல்வம். அண்ணே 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 வேண்டாண்ணே நான் கொடுத்துக்கிறேன்னு மீனா அவசரமா போக, இல்லம்மா நான் கொடுத்துட்றேம்மா அப்படிங்கிற செல்வம் எவ்வளவுன்னு கேட்க 200ங்கிறாரு ஆட்டோக்காரரு. இந்தா பார்த்து போப்பான்னு செல்வம் பணத்தை கொடுத்து அனுப்பி விடுறாரு. மீனாவும் அவங்க கொல்லைக்கு ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அண்ணே லேட் ஆயிடுச்சாண்ணே, மார்க்கெட் போயிட்டு பூ வாங்கிட்டு வந்தோன்னு மீனா சொல்ல, அதெல்லாம் இல்லம்மா நானும் இப்பதான் வந்தேன், அந்த காரை தான் டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னு செல்வம் சொல்ல, காரை பார்த்துட்டு எந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணணும்னா அப்படின்னு மீனா கேக்குறாங்க. அதெல்லாம் ஓனர் ஒன்னும் சொல்லலமா, நல்லா பண்ணி கொடுன்னு சொன்னாரு, நல்ல ரிச் லுக்ல வேணும்னு சொன்னாரு அப்படின்னு செல்வம் சொல்ல, அதெல்லாம் சூப்பரா பண்ணிடலானே அப்படின்னு மீனா சொல்ல, சரிங்கம்மா வாங்கம்மான்னு சொல்லிட்டு போறாரு செல்வம். அக்கா வாங்கக்கா.
அப்படின்னு மீனா கூப்பிட, அப்போ அமுதாக்கா என்ன மீனா முத்துவை பார்க்க வந்திருக்க போல அப்படின்னு கேட்க, அக்கா பேசாம வாங்க, வேலையை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு மீனா நடக்க அந்த ரெண்டு பேரும் கூட நடந்துட்டு இருக்காங்க. அப்போ முத்துவோட கார் அங்க ஷெட்டுக்கு வருது. ஆமாங்க சார், ஆமாங்க சார். இல்லைங்க சார், அது கட்டாதுங்க சார். சரிங்க சார், நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க சார் அப்படின்னு போன்ல பேசிக்கிட்டே முத்து காரை வெட்டி இறங்கி நிக்கிறாரு. செல்வம் பக்கத்துல போய் நிக்க அவரு காரை பார்த்துட்டு என்னடா நடக்குதுங்கன்னு கேக்குறாரு. அங்க மீனாவோட கொலீக்ஸ் ரெண்டு பேரும் பூவை ஒட்டிட்டு இருக்காங்க. ஓ அதுவா, பார்த்தா தெரியல, கல்யாண வீட்டுக்கு கார் டெக்கரேஷன் நடந்துகிட்டு இருக்குன்னு செல்வம் சொல்ல முத்து அங்கிருந்து இவங்களை பாக்குறாரு. முத்தண்ணே எப்படி இருக்கீங்கன்னு அமுதாக்கா கேட்க, ஆ நல்லா இருக்கேன் அப்படிங்கிற முத்து திரும்பலான்னு பார்க்க சரியா அந்த சைட்ல இருந்து மீனா வர்றாங்க. டெக்கரேஷனுக்காக கை நிறைய பொக்கே மாதிரி பூவை எடுத்துக்கிட்டு அவங்க வர திரும்ப போன முத்துவோட தலை ஆட்டோமேட்டிக்கா மீனாவை நோக்கி திரும்பிடுது. அப்படியே கண்ணிமைக்காம அவங்களையே பாத்துக்கிட்டு இருக்காரு. பேனட்ல பூவை வச்சு ஒட்டிக்கிட்டே மீனாவும் இவரை பார்க்க அப்படியே சைஸா திரும்பிக்கிறாரு. மீனாவும் பூவை வச்சுட்டு செலாட்டேப் எடுத்து ஒட்டிட்டு இருக்காங்க. ஆனா பார்வை ஃபுல்லா முத்து மேலதான் இருக்கு. அப்படியே அவங்க கொலீக் பக்கத்துல வர்றவங்க பக்கத்துல நின்னுட்டு அக்கான்னு கூப்பிடாம அக்கா அப்படின்னு ஏதோ அரை மைல் தூரம் தள்ளி நிக்கிறவங்களை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறாங்க. அந்த சத்தத்துல அவ்வளவுதான் அமுதாக்காவோட காதே போயிடுது. காதை பொத்திக்கிறாங்க. அக்கா உங்களை தான்க்கா அப்படின்னு மீனா மறுபடியும் கத்த இன்னொருத்தங்க திகைச்சு போய், மீனா என்ன மீனா இங்கே தானே இருக்கோம், எதுக்கு இவ்வளோ கத்துறேன்னு கேக்குறாங்க. முத்து திரும்பாம காதை மட்டும் தீட்டி வச்சுட்டு கேட்டுட்டு இருக்காரு. சாப்பிட்டீங்களாக்கா அப்படின்னு மீனா ஜாடையா கேட்டுக்கிட்டு இருக்க முத்து திரும்புறாரு. ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காரு செல்வம். என்னையா கேக்குற அப்படின்னு அந்த அக்கா புரியாம கேட்க முத்து அப்படியே சோம்பலா நெட்டி முறிச்சுக்கிட்டு, செல்வம் நான் சாப்பிட்டேன்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, ஓகே ஓகே அப்படின்னு அங்கேயும் இங்கேயும் ஒரு பார்வை பார்த்துட்டு இருக்காரு கார்த்தி. நான் கேட்கவே இல்லையேடா அப்படின்னு செல்வம் சொல்ல, டேய் அவன் ஒன்றும் உனக்கு சொல்லலடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, டேய் டேய் எனக்கும் தெரியும் கொஞ்சம் அடங்குங்கடா அப்படிங்கிற மாதிரி செல்வம் ஜாட காட்டுறாரு. டேய் செல்வம் நீ சாப்பிட்டியாடா அப்படின்னு முத்துவும் சத்தமா கேட்க, அக்கா நானும் சாப்பிட்டேன்க்கா அப்படின்னு மீனா சத்தமா சொல்ல, எனக்கு தெரியாதா நம்ம மூணு பேரும் தானே போய் சாப்பிட்டு வந்தோம் அப்படிங்கிற அமுதாக்கா அப்பதான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு, ஓ இது அவங்க ரெண்டு பேருக்கு இடையில போயிட்டு இருக்க சம்பாஷணையா அப்படின்ற மாதிரி பார்க்க, ஏமா இது விஷயமே வேறம்மா, மாப்பிள்ளை இவர்தான் ஆனா சட்டை இவரது இல்லைங்கிற மாதிரி கேட்கறது உங்ககிட்ட தான் ஆனா பதில் உங்ககிட்ட இருந்து வரக்கூடாது அப்படின்னு செல்வம் சொல்ல புரிஞ்சுக்கிட்ட மாதிரி ன்னு தலையாட்டுறாங்க அந்த பொண்ணுங்க. மீனா அங்கிருந்து கழுத்தை திருப்பி முத்துவைய பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு நைஸா தினேசன் கார்த்திக் அந்த இடத்த விட்டு நழுவி போறாங்க. அமுதாக்காவை இதை திரும்பி பார்த்துட்டு, ஓஹோ கதை அப்படி போகுதா அப்படின்னு சிரிக்க இன்னொருத்தங்களை கூட சேர்ந்து சிரிக்கிறாங்க. அக்கா சும்மா சிரிச்சிட்டு இருக்காதீங்க, சீக்கிரம் வேலையை முடிங்க அப்படின்னு முத்துவோட அட்டென்ஷனை இது வைக்கணும்னு மீனா சும்மா சத்தம் போட்டுட்டு இருக்காங்க.
அப்படின்னு முத்துவும் பார்த்துட்டு லைட்டா திரும்பிக்க, அப்புறம்க்கா ஏன் முகமே வாட்டமா இருக்கு அப்படின்னு கேட்க முத்து அப்படியே சைடா பார்த்துட்டு இருக்காரு. இல்லையே நான் சிரிச்சுட்டு தானே இருக்கேன் அப்படின்னு அந்த அக்கா சொல்ல, ஏய் அது உனக்கு இல்லைங்கிறாங்க இன்னொருத்தங்க. டேய் செல்வம், என் முகத்துக்கு என்னடா நல்லா தானேடா இருக்கேன் அப்படின்னு முத்து கேட்க, தெரியலையேங்கிறாரு செல்வம். அவரும் அப்படியே சைடு பார்வையா மீனாவை பார்த்துட்டு இருக்க, அக்கா சும்மா பொய் சொல்லாதீங்க, என்னை பார்க்காம என்கிட்ட பேசாம டல் ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்லிக்கிட்டு இருக்க, செல்வம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் நல்லா ஜாலியா இருக்கிறேன் அப்படின்னு வேற பக்கம் திரும்பிட்டு சொல்ல, நீ எவ்வளவு ஜாலியா இருக்கன்றதா எங்களுக்கு தெரியுமே அப்படின்னு நினைக்கிற செல்வம் தெரியுது தெரியுதுங்கிறாரு வாயை விட்டு. அக்கா கண்ணை பார்த்தாலே தெரியுது சரியா தூங்குறது இல்லையா, எப்பவுமே ஏன் ஞாபகமாவே இருக்கா அப்படின்னு மீனா முத்துவை பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்க, அமுதாக்காவும் முத்துவோட முகத்தையும் கண்ணையும் பார்த்துட்டு இருக்காங்க. செல்வமும் கார்த்திக் தினேஷ் மூணு பேரும் அவங்களுக்குள்ள ரகசியமா சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்படிதான் மீனா நினைக்கிறேன் அப்படின்னு கான்செப்டுக்குள்ள வர்ற அமுதாக்கா இல்லன்னே அப்படின்னு முத்துக்கிட்ட நேரா கேட்டுடுறாங்க. முறைக்கிற முத்து செல்வத்துக்கிட்ட திரும்பி, செல்வம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நான் இப்ப நிம்மதியா தூங்குறேன், ஒரு கட்டில் ஃபுல்லா எனக்கு தான், நல்லா கையையும் காலையும் விரிச்சுக்கிட்டு ஃபுல்லா தூங்குறேன், அப்படியும் தூக்கம் வரலன்னு வச்சுக்கோ, ஏன் ஒரு குவார்டரை போட்டேன்னு வையி அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, மீனா முறைக்கிறத பார்த்து டக்குன்னு நிறுத்திக்கிறாரு. பயங்கர டென்ஷன் ஆகுற மீனா பக்கத்துல இருக்க அமுதாக்காவை பிடிச்சி, அக்கா என்னக்கா அப்ப தினமும் குடிச்சிட்டு இருக்கீங்களா, ஆரம்பிச்சிட்டீங்கல்ல அப்படின்னு கத்திட்டு முத்துவ முறைக்க, ஏய் யாராவது பார்த்தா இதை கேட்டா என்ன குடிகாரின்னு நினைக்க போறாங்க, சத்தம் போட்டு பேசாத அப்படின்னு அமுதாக்கா சொல்ல, டேய் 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 நான்லாம் ஒன்னும் குடிக்கலாம் இல்ல, தூக்கம் வரலன்னா ஒரு கட்டிங்க போட்டுட்டு போனா தூங்கிடுவேன்னு சொன்னேன் அப்படின்னு அங்க கேட்கிற கேள்விக்கு இங்கே முத்து விளக்கம் கொடுக்க, இவங்க மூணு பேரும் சரி சரி இதுவும் கூட ஜாலியா தான் இருக்குன்ற மாதிரி சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே மீனா, அக்கா அப்ப நான் இல்லைன்னா பரவாயில்ல அப்படிதானே அப்படின்னு அமுதாக்கா கிட்ட கேட்டு முத்துவை பார்த்து முறைக்கிறாங்க. முத்து டென்ஷன் ஆகி, டேய் உனக்கு கார் டெக்கரேஷன் வேலை சீக்கிரமா முடியணுமா இல்லையாடா, வேலையை பார்க்க சொல்டா அப்படின்னு முத்து கத்த, அக்கா அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், எங்க வேலையை நாங்க பண்ணுவோம் அப்படின்னு மீனா பதில் கொடுக்க அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. முத்து போய் அவர் கார் முன்னாடி நின்னுக்க, அக்கா பூவை கொடுங்கக்கா அப்படின்னு மீனா முத்துவை பார்த்துக்கிட்டே டெக்கரேஷன் வேலையும் பாக்குறாங்க. என்ன ரெண்டு பேரும் இன்னும் இவ்வளவு தூரத்துல தள்ளியே நிக்கிறாங்களே நினைக்கிற செல்வம், மீனா அப்படின்னு கூப்பிட சொல்லுங்கன்னாங்கிறாங்க. ஃப்ளவர் டெக்கரேஷன் சூப்பர்மா, அருமையா பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்ல, இன்னும் கொஞ்சம் ரிப்பன்லாம் கட்டணும்னு, கட்டுனா இன்னும் அழகா இருக்குங்கிறாங்க மீனா. சரிம்மா சரிம்மா ஒன்றும் அவசரம் இல்லை பாருமான்னு சொல்ல, சரிங்க நான் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் அவர் கூட ஒரு பொண்ணை கூட்டிட்டு வர பாக்குற செல்வம், டேய் வாசு வாடா வாடா, வாசு வந்திருக்கான் பாரு முத்து அப்படின்னு சொல்ல வர்ற வாசு, முத்து எப்படி இருக்க அப்படின்னு அவருக்கு ஷேக்கன் கொடுத்துட்டு இருக்காரு.
நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்க, நான் ரொம்ப நல்லா இருக்கேங்கிற வாசு அப்போ மீனாவை பார்க்கறாரு. ஹலோ சிஸ்டர், நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, ஆமா நான் நல்லா இருக்கீங்களான்னு மீனா கேட்க, நல்லா இருக்கேம்மாங்கிறாரு அவரு. நல்ல வேலை நீங்களும் இங்கேயே இருக்கீங்க, கொஞ்சம் வாங்க அப்படின்னு வாசு கூப்பிட, டேய் மாப்பிள்ள எதுக்கு கூப்பிடுறேங்கிறாரு முத்து. கொஞ்சம் இரு சொல்றேன் அப்படிங்கிற வாசு வாங்கன்னு மீனாவை கூப்பிடுறாரு. அவங்களும் கையில இருக்க சலாட்டேப்பையும் சிசரையும் இந்தாங்கக்கான்னு கொடுத்துட்டு அந்த இடத்துக்கு வர, வாங்க அப்படிங்கிற வாசு, முத்து ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க அப்படின்னு சொல்ல முத்து அங்கேயே நிக்கிறாரு. மீனா ஆப்போசிட்ல நிக்கிறாங்க. என்ன விஷயம்னு வாசு கிட்ட கேட்க, மீனா எங்க குழந்தைக்கு காது குத்து ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம், பத்திரிக்கை வைக்க தான் வந்தோம், வீட்டுக்கு வரலான்னு நினைச்சோம், நீயும் இங்கே தானே இருக்க அப்படின்னு சொல்ல, முத்து வந்து பத்திரிக்கை வாங்கிக்கோன்னு வாசு சொல்றாரு. முத்து தயக்கத்தோட நின்னுகிட்டு இருக்க, மீனா அவரையே பார்த்துட்டு இருக்க, அதான் பத்திரிக்கை கொடுக்கணும்னு சொல்றான்ல, வந்து ஜோடியா நின்னு வாங்கிக்கிறது வா அப்படின்னு செல்வம் சொல்ல, மாப்பிள்ள அவகிட்டயே கொடுத்துரு அப்படின்னு முத்து சினுங்களா சொல்றாரு. ரெண்டு பேரும் இங்க இருக்கீங்கல்ல, சேர்ந்து வாங்கிக்கோங்கப்பா போ அப்படின்னு அவங்க ஒய்ஃபு கிட்ட திரும்புற வாசு பத்திரிக்கை எடுங்கிறாரு. முத்து அப்படியே மெதுவா வர, என்ன தலையை கவுந்துகிட்டு அப்படியே சேர்ந்து நல்லா நில்லுங்க அப்படின்னு மீனா பக்கத்துல புடிச்சு நிக்க வைக்கிறாரு செல்வம். பத்திரிக்கையை எடுத்து தாம்பாளத்துல வச்சுட்டு அவசியம் வந்துடணும் இந்தாங்க அப்படின்னு வாசுவும் கண்டிப்பா வந்துடணும் நான் ஒரு ஒய்ஃபும் தாம்பாளத்தை புடிச்சிட்டு சொல்றாங்க. மீனா பத்திரிக்கையை எடுத்துக்க என்ன ஃபங்க்ஷன்னு சொன்னேன்னு கேக்குறாரு முத்து. டேய் குழந்தைக்கு காது குத்துடா அப்படின்னு அவர் சொல்ல, பண்ணு பண்ணு நல்லா பண்ணுங்கிறாரு முத்து. இந்தாடான்னு வாசு செல்வத்துக்கு அடுத்து கார்த்திக்கு கொடுத்துட்டு இருக்க, குழந்தையா இருக்கப்ப கூட ஒரு தடவை தான் காது குத்துறாங்க, வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் தையல் மிஷின்ல படபடன்னு ஊசி குத்துற மாதிரி குத்திட்டு போயிட்டே இருக்காங்க அப்படின்னு முத்து சொல்ல, யாரும் யாருக்கும் குத்துறது கிடையாது, அவங்க அவங்க பாக்குற பார்வையில இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, ரெண்டு நடக்கிற முத்து திரும்பி மீனாவை முறைச்சுக்கிட்டு இருக்காரு. பத்திரிகையை கொடுத்து முடிச்சுட்டு வர்ற வாசு, சீக்கிரமே நீங்க உங்க குழந்தை காது குத்துற ஃபங்க்ஷனுக்கு என்ன கூப்பிடணும் சரியா? என்ன சரியான்னு கேட்க முத்து மீனாவை பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்காரு. மீனாவும் பதிலுக்கு ஒரு முறை முறைச்சுக்கிட்டு கார்கிட்ட வர, என்ன மீனா அப்படின்னு ஒரு அக்கா சொல்ல, கொடுங்க அக்கா அப்படின்னு டெக்கரேஷன் வேலையை பாக்குறாங்க மீனா. எங்கடா காது குத்த போற அப்படின்னு செல்வம் கேட்க, டேய் காதுல தாண்டா குத்துவாங்கிறாரு முத்து. இவன் வேற, டேய் சும்மாடா, எந்த இடத்துலடா குத்த போற அப்படின்னு செல்வம் மறுபடியும் கேட்க, ஒத்தப்படையில ஒரு கோவில் மண்டபத்துல தாண்டா, அட்ரஸ் இருக்கு பாரு. சரி சரி எல்லாரும் வந்துருங்க சரியா அப்படின்னு வாசு சொல்ல, சரி சரின்னு தலையாட்டுறாங்க அந்த பசங்க எல்லாம். சிஸ்டர் கண்டிப்பா வந்துருங்க அப்படின்னு மீனா கிட்ட சொல்ல, சரின்னு அவங்களும் தலையாட்டுறாங்க. எல்லாரும் வந்துருங்கன்னு சொல்லி வாசுவோட ஒய்ஃபும் கிளம்புறாங்க. சரிடா போடா போடா எல்லாரும் வந்துடுறோண்டாங்கிறாரு செல்வம். வாசு வந்துட்டு போனோன்னு மறுபடியும் என்னடாங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வர, செல்வம் முத்து பக்கத்துல வந்து என்னடா சும்மாவே இருக்கேன்னு கேக்குறாரு. சவாரி ஒண்ணும் இல்ல அதுதான் முத்து சொல்ல, டேய் அதெல்லாம் இருக்கட்டும்டா, சிஸ்டர் கிட்ட போய் பேசி வீட்டுக்கு வர சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு செல்வம் கேட்க அவர் கையில இருந்து கையை எடுத்துக்கிட்டு நான் ஏன் பேசணுங்கிறாரு முத்து. அவளா வந்து பேசட்டும் அப்படின்னு முத்து திரும்பிக்க மீனாவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டேய் உன் பொண்டாட்டிக்கிட்ட பேசினா உன் கௌரவமா குறைஞ்சிடும், நீ தானேடா அவங்கள வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்ன அப்படின்னு செல்வம் கேட்க மீனாவும் எதிர்பார்ப்போட பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மெதுவா இங்கேயும் அங்கேயும் நடக்கிற முத்து நான் எங்க எப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்ல, ஏய் நீ தானேடா வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்ன அப்படின்னு செல்வம் கேட்க, டேய் அதை நான் சொல்லலடா, உள்ளர போனவே சொன்னான் அப்படின்னு முத்து சொல்ல கார்த்தியும் தினேஷும் கலகலன்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. நாம தான் சரக்கு போட்டு 1000 சொல்லுவோம்ல, அதுக்காக அப்படியே போயிடுறதா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க மீனா ரகசியமா ஒரு சிரிப்பை சிரிச்சுக்கிட்டு காரோட அந்த பக்கம் போய் நின்னு முத்துவை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. முத்துவும் காரோட அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு இருக்க மீனாவையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவங்க அடுத்து ரிப்பன் கட் பண்றதுக்காக எடுத்து விரிச்சுக்கிட்டு இருக்க மீனா ஒரு பார்வை பார்த்துட்டு, எல்லாம் நான் கூப்பிட்டு தான் திரும்ப வரணுமா, வாழ வந்த வீட்டுக்கு யாரும் கூப்பிடாம வரலாம், யாரோட அனுமதியும் தேவையில்லை அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க மெதுவா சிரிச்சிட்டு இருக்க மீனாவை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் கலகலன்னு சிரிக்கிறாங்க. சிமெண்ட் பெஞ்சில் உட்கார்ற முத்து கையை ரெண்டையும் கீழே ஊனிக்கிட்டு அப்படியே தலையை இந்த மட்டும் மெதுவா திருப்பி மீனாவை பார்த்து ஏக்கமா ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்காரு. அவங்களும் மெல்லிசா சிரிச்சிட்டு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. சரியாதான் சொல்லுது என்ன மீனா அப்படின்னு ஒரு அக்கா கேட்க, மீனா கேட்டுக்கிட்டியா, வீட்டுக்கு வான்னு சொல்லாம சொல்லுது அண்ணன், அது உன் வீடு, நீ கிளம்பி போய்கிட்டே இரு, அண்ணே பாவம் நீ எப்ப வருவேன்னு தான் காத்துக்கிட்டு இருக்கு, அது பேசுறதுல இருந்தே தெரியுது இல்ல அப்படின்னு அமுதாக்கா சொல்லிட்டு இருக்க முத்து ப்ரப்போஸ் பண்ண மாதிரி சந்தோஷமும் வெக்கமுமா நின்னுட்டு இருக்காங்க மீனா. மனோஜ் ஆபீஸ்ல உட்கார்ந்து ஃபைல பார்த்துட்டு இருக்க ஒரு ஸ்டாஃப் அவருக்கு டீட்டெயில் சொல்லிட்டு இருக்காரு. இப்ப இன்னொரு ஸ்டாஃப் ஒரு கஸ்டமருக்கு ப்ராடக்ட் காமிச்சிட்டு இருக்காங்க. இதோ பாருங்க மேடம், இது பிரவுன் கலர்ல வரும், கலர் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அதை பாக்குற மனோஜ் ரோஹிணின்னு கூப்பிடுறாரு. ரோஹிணி திரும்பி பார்க்க, அதோ பாரு ஸ்ருதியோட அம்மா வர்றாங்க பாரு அப்படின்னு சொல்ல ரோஹிணி பதறி அடிச்சு ஓடி வர்றாங்க. இதோட இது பிரைஸ் கம்மிங் மேம் அப்படின்னு அந்த பொண்ணு விளக்கிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல வந்து நிக்கிறாங்க சுதா. இல்ல இல்லம்மா இந்த கலர் எனக்கு வேண்டாம் அப்படின்னு கஸ்டமர் சொல்லிக்கிட்டு இருக்க அவங்கள கிராஸ் பண்ணி வர்ற ஸ்ருதியோட அம்மாவை பார்த்துட்டு, ஐயோ இவங்க எதுக்கு இங்க வர்றாங்க, கொடுத்த காசை கேட்க வர்றாங்களா அப்படின்னு பயத்தோட நிக்கிற ரோஹிணி சுதா பக்கத்துல வந்தோடனே அப்படியே முகத்தை மாத்திட்டு சிரிச்சுக்கிட்டு வாங்க ஆண்டிங்கிறாங்க. அப்ப மனோஜும் எழுந்து நின்று வாங்கன்னு அழைக்கிறாரு. எப்படிப்பா இருக்கீங்கன்னு கேட்க நல்லா இருக்கோங்கிறாரு மனோஜ். நீங்க எப்படி இருக்கீங்கன்னு மனோஜ் கேட்டுட்டு இருக்கவே, என்ன ஆண்டி இங்கே வந்திருக்கீங்கன்னு ரோஹிணி கேக்குறாங்க. ஏன் ரோஹிணி நாங்கெல்லாம் வரக்கூடாதான்னு சுதா கேட்க, ஐயோ அப்படிலாம் இல்ல ஆண்டி, நீங்க வந்தது சர்ப்ரைஸா இருக்கே அதுதான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, வீட்டுல மிக்சி ஒர்க் ஆகல, அதான் புதுசா ஒண்ணு வாங்கலான்னு நினைச்சேன், அதான் உங்க கடை இருக்கே அதனாலதான் இங்கேயே வாங்கலான்னு வந்தேன் அப்படின்னு சுதா சொல்ல ரோஹிணிக்கு அப்பாடான்னு கொஞ்சம் ரிலீஃபா இருக்கு. அவங்க முகத்துல இப்பதான் சிரிப்பே வருது. உடனே பக்கா சேல்ஸ்மேனா மாறின மனோஜ், நம்ம கடையிலேயே புது மாடல் இருக்கு ஆண்டி, ஒரு கொரியன் மேக் ஒன்று இப்ப நல்ல சேல் ஆயிட்டு இருக்கு, நீங்க என்ன வேணும்னு பாருங்க, வேற ஏதாவது தேவைப்பட்டா கூட பாருங்க. ரோகிணி அவங்க கேட்டதை என்னன்னு பாரு அப்படின்னு மனோஜ் சொல்ல, வாங்க ஆண்டி வாங்க அப்படின்னு சிரிச்ச முகத்தோட கூட்டிட்டு போறாங்க ரோகிணி. மனோஜ் மறுபடியும் அந்த சீட்ல உட்கார்ந்து, சரி அந்த சேல்ஸோட கிராஃப் போட்டிருந்தில்ல அதை எடுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு. ரோகிணி ரொம்ப சுறுசுறுப்பா அவங்கள கூட்டிட்டு வந்து, வாங்க ஆண்டி, இது லேட்டஸ்ட் மாடல் தான், இதுதான் புதுசா வந்த மாடல், நல்ல ரேட்டிங்கும் இருக்கு, 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கு, அப்புறம் கூட நீங்க வாரண்டி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், வாங்க பாருங்க அப்படின்னு ரோஹிணி ப்ராடக்டை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க சுதா ரோஹிணியோட முகத்தவே பார்த்துட்டு இருக்கிறவங்க அப்புறம் ரோஹிணி உன்னோட ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிடுச்சான்னு கேக்குறாங்க. என்ன ஆண்டி அப்படின்னு புரியாம ரோஹிணி கேட்க, இல்லம்மா ஏதோ அவசரம்னு பணம் வாங்கினியே அதெல்லாம் முடிஞ்சிருச்சான்னு கேக்குறாங்க சுதா. ஆ சரியாயிடுச்சு ஆண்டி, ரொம்ப ரொம்ப thanks ஆண்டிங்கிறாங்க ரோஹிணி. பரவாயில்லம்மா, அதனால என்ன, ஆனா பணம் வாங்கிட்டு போன அதுக்கப்புறம் போனே காணோம் அப்படிங்கிற சுதா அப்படியே திரும்பி நடக்க ஆரம்பிக்க ரோஹிணிக்கு பக்குன்னு இருக்கு. மெதுவா அவங்க பக்கத்துல வந்து நின்னு, இல்ல ஆண்டி கொஞ்சம் வேலையா இருந்துட்டேங்கிறாங்க ரோஹிணி. அது எப்பவுமே அப்படிதாம்மா, பணம் வாங்குற வேலையா இருந்தா முதல்லயே பண்ணிடுவாங்க, பணம் திருப்பி கொடுக்கறதா இருந்தா மத்த வேலையெல்லாம் பாப்பாங்க அப்படின்னு சுதா ஒரு மாதிரி குரல்ல சொல்ல ரோஹிணிக்கு ரொம்பவே ஒரு கஷ்டமாயிடுது. அவங்க மிக்சியை பாக்குற மாதிரி அடுத்தடுத்து நகர்ந்துகிட்டு இருக்க ரோஹிணி என்ன சொல்றதுன்னு தெரியாம மெதுவா பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. அப்படி இல்ல ஆண்டி, முகூர்த்த நாள் கண்டினியூஸா ஒர்க் இருந்தது அதுதான் ரோஹிணி சொல்ல, ஓ அப்ப வேலையெல்லாம் நிறைய இருக்கு, நல்ல விஷயம்தான், சரி அந்த பணத்தை எப்ப தர்ற ஐடியால இருக்க அப்படின்னு கேட்டுட்டு சுதா முகத்தை திருப்பிக்க அவங்களோட லெப்ட் சைட்ல வந்து நிக்கிற ரோஹிணி, ஆண்டி எனக்கு கொஞ்சம் டைம் வேணுங்கிறாங்க. முதல்ல பணம் வேணும்னு கேட்ட, இப்ப டைம் வேணும்னு கேக்குற அப்படிங்கிற சுதா வேகமா அந்த இடத்த விட்டு வர்றாங்க. ரோஹிணி பின்னாடியே வர, சரி நீ டைம் எவ்வளவு வேணா எடுத்துக்கோ, அதை பத்தி ஒன்றும் இல்லை, நீ ஒரு ஹெல்ப் கேட்டப்ப நான் பண்ணனேல்ல, எனக்கு இப்ப நீ ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்ல உடனே சொல்லுங்க ஆண்டி, எதுவா இருந்தாலும் நான் பண்றேன் அப்படின்னு பதறாங்க ரோஹிணி. மாப்பிள்ள ரவி வேலை செய்யற ஹோட்டலுக்கு போகணும், அந்த ஓனர் பொண்ணு இருக்கால அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கவே, நீத்துவா ஆண்டி அப்படின்னு ரோஹிணி கேட்க, ஆ அவதான், அவகிட்ட மாப்பிள்ள வேலை பாக்குறது எனக்கு பிடிக்கல, அவ வேற எதுவோ மனசுல வச்சுக்கிட்டு இருக்கா, மாப்பிள்ளைய அந்த ஹோட்டலை விட்டு அனுப்ப மாட்டேங்கிறா, மாப்பிள்ளையும் சுத்தி ஆரம்பிக்க போற ஹோட்டலுக்கு வர மாட்டேங்கிறாரு அப்படின்னு சுதா சொல்லிட்டு இருக்க, உங்களுக்கு ரவி மேல ஏதாவது சந்தேகம் இருக்கா ஆண்டின்னு கேக்குறாங்க ரோஹிணி. மாப்பிள்ளை மேல சந்தேகம் இல்ல, ஆனா அந்த பொண்ணு என்ன ஐடியாவில இருக்கான்னு தெரியல, அதுக்குதான் உன்னை அங்க போக சொல்றேன், அங்க போய் அவ மாப்பிள்ளைய பத்தி என்ன நினைக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு சுதா சொல்ல, ஐயோ இதை எப்படி செய்ய முடியும்னு யோசிக்கிறாங்க ரோஹிணி. புரியலையா, மாப்பிள்ளை மேல அவளுக்கு ஏதாவது விருப்பம் இருக்கா, இல்ல அவங்களுக்குள்ள வேற ஏதாவது இருக்கான்னு நீ தெரிஞ்சுக்கணும், ஏன்னா இப்பெல்லாம் யாரையுமே நம்ப முடியறதில்ல. என் பொண்ணோட வாழ்க்கையை பத்தி நான் தானே கவலைப்படணும். எனக்காக நான் சொன்னதை நீ செய் அப்படின்னு சுதா சொல்ல, ஆன்ட்டி அதை எப்படி நான் போய் நீத்து கிட்ட கேட்க முடியும்? எனக்கு அந்த பொண்ணு கூட அவ்வளவா பழக்கம் இல்லை அப்படின்னு ரோகிணி சொல்ல, என் குடும்பத்து கூடயும் தான் உனக்கு அவ்வளவா பழக்கம் இல்லை. ஏன் உனக்கு 2 லட்ச ரூபா தேவைப்படும் போது உடனே வந்து கேட்டல்ல, அப்படிதான் இது ஒண்ணு. செம்ம சவுக்கடி கொடுக்குறாங்க சுதா. திருட்டு ரோஹிணியோட முகமே மாறி போயிடுது. சரி விடு, நீ வாங்கின பணத்தை எப்ப கொடுப்பேன்னு சுதா கேட்க, நீங்க சொல்ற வேலையை நான் செய்யறேன் ஆண்டின்னு ஒத்துக்கிறாங்க ரோஹிணி. அப்படின்னு சிரிச்சிட்டு, நீ தெரியுமா எனக்கு அந்த வேலையை நீ பண்ண முடியும்னு, சீக்கிரமா பண்ணிடு, அப்புறம் இந்த மிக்சி நல்லா இருக்கு இதையும் கொடுத்துரு அப்படின்னு சுதா சொல்ல, சரிங்க ஆண்டிங்கிற ரோஹிணி. ராணி அப்படின்னு கூப்பிட அந்த பொண்ணு ஓடி வந்து நிக்கிறாங்க. இந்த மாடல் மிக்சி உள்ளர இருக்கும், அதை பேக் பண்ணி எடுத்துட்டு வந்துருங்கிறாங்க. சரிங்க அக்கான்னு அந்த பொண்ணு போறாங்க. அந்த பொண்ணு போனதும், ஆன்ட்டி கேஷா கார்டான்னு ரோஹிணி கேட்க, ரெண்டும் இல்ல, நீ கொடுக்க வேண்டிய பணத்துல கழிச்சுக்கோ அப்படின்னு சுதா சொல்ல பதறி போற ரோஹிணி, ஐயோ ஆன்ட்டி நான் பணம் வாங்கினது மனோஜுக்கு தெரியாது, இப்ப நான் போய் எப்படி அவர்கிட்ட சொல்ல முடியும் அப்படின்னு ரோஹிணி கேட்க, அது நீ ஏதாவது சொல்லிக்கோ, நான் ஒண்ணு உன் கை காசை போட சொல்லலையே, எனக்கு தர வேண்டிய பணத்துல தானே கழிக்க சொல்றேன், வெளியே கார்ல வெயிட் பண்றேன் கொடுத்து அனுப்பு அப்படின்னு ரொம்பவே அதிகாரமா சுதா சொல்லிட்டு போக பலியாடு மாதிரி பார்த்துட்டு நிக்கிறாங்க ரோஹிணி. சுதா கிராஸ் பண்ணி போறத பாக்குற மனோஜ் எழுந்து வந்து, ஆண்டி வாங்கிட்டீங்களான்னு கேக்குறாரு. வாங்கிட்டேன்ப்பா, நான் வந்த வேலையை முடிஞ்சது, வர்றேன் அப்படின்னு அவங்க கிளம்பி போக, வந்த வேலை முடிஞ்சுதா அப்படின்னு மனோஜ் யோசிச்சுட்டு இருக்க ரோஹிணி அங்க வர டக்குன்னு திரும்பி, என்ன ரோஹிணி பில் செட்டில் பண்ணிட்டாங்களான்னு கேக்குறாரு மனோஜ். இல்ல கார்டை மறந்துட்டாங்களா, என் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்கிறாங்க ரோஹிணி. அனுப்பாம விட்டுட்டாங்க நான் மனோஜ் பதற, அதெல்லாம் அனுப்பிடுவாங்கிறாங்க ரோஹிணி. சரி அனுப்பலன்னா ஸ்ருதி கிட்ட வாங்கிக்க வேண்டியதுதான் அப்படின்னு மனோஜ் சாதாரணமா சொல்ல, ஏய் அதெல்லாம் நீ ஒண்ணும் பண்ணாத, அப்புறம் ஏதாவது நினைச்சுக்க போறாங்க, கண்டிப்பா அவங்க எப்படி அனுப்பிடுவாங்க அப்படிங்கிற ரோஹிணி அந்த இடத்துல ராணி கொண்டு வந்த மிக்சியை பார்த்துட்டு, ராஜா இங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. சொல்லுங்க மேடம்னு ஓடி வர்றாரு. இந்தாங்க இதை அவங்க கார்ல வச்சுட்டு வாங்க போங்க அப்படின்னு சொல்ல, சரிங்க மேடம்னு அவர் வாங்கிக்கிட்டு ஓடுறாரு. நொந்து போய் நிக்கிறாங்க ரோஹிணி. நாளைய ப்ரோமோவில் ஹாட் பாக்ஸை திறந்துட்டு என்னமோ இருக்குன்னு பாக்குறாரு முத்து. தோசை இருக்கு, நமக்கு கூட எடுத்து வச்சிருக்காங்க, எங்க அம்மா இதெல்லாம் செய்ய மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்ததுல இருக்க சட்னியை கையில எடுத்து டேஸ்ட் பாக்குறாரு. அவரு டேஸ்ட் பார்த்தோன்னே தெரிஞ்சிருது. மீனா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு வர்றாரு. மீனா ஸ்ருதியோட ரூம்குள்ள இருக்காங்க. ஸ்ருதி மீனாவுக்கு கையை கொடுத்து சிரிச்சுக்கிட்டே, மீனா கரெக்டா சொன்னீங்க, நீங்க சொன்ன மாதிரியே உங்க குக்கிங்க உங்க டேஸ்ட வச்சே கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க, மீனா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே முத்து கிச்சனை விட்டு ஓடி வர மீனாவும் ஸ்ருதி ரூம்ல இருந்து ஓடி வந்து வெளியே நிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.